இது என்னன்னு தெரியுமாடா?
வளரி. வரலாற்று குறிப்புகளின்படி 6 முதல் 18ஆம் நூற்றாண்டு வரை தமிழர்களின் ஆகச்சிறந்த ஆயுதமாக இருந்த ஓர் ஆயுதம். மகாபாரத போரில் கிருஷ்ணனின் சுதர்சன சக்கரம் போன்றது தமிழர்களின் இந்த ஆயுதம். 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகளில் ஆங்கிலேய படைகளை அச்சப்படுத்தி அதிர வைத்த ஓர் ஆயுதம். கணிதத்தையும் இயற்பியலையும் கணித்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தொழில்நுட்பம் கொண்ட ஆயுதம். போருக்கும் வேட்டைக்கும் வேல்கம்பு, ஈட்டி, பின் வாளுக்கு மாறிய தமிழன் அதன் பின் எதிரிகளை எதிர்த்து நிற்க, மிரள வைக்க, நிலை குலைந்து நிற்க வைக்க பயன்படுத்தியதுதான் வளரி.
வருது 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 வளரி பட, அலறி ஒளறி பதறி எதிரி எகிரி விட, வெட்டருவா வேலு கம்ப மேல தூக்கி புடிடா, முட்டியையும் பேத்திடவே ஓட ஓட அடிடா.